ஜனாதிபதி தேர்தல் தமிழரசு கட்சி இன்று விசேட அறிக்கை. அனுர சஜித் அணிகளின் முக்கியஸ்தர்கள் ரணிலுடன் சங்கமம். ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய கொலையாளிகள் கைது செய்யப்படுவர். மட்டக்களப்பில் சஜித் உறுதி. ஒன்றிணைந்த நாட்டிற்குள் அதிகார பகிர்வு யாழில் உறுதியளித்தார் சஜித் பிரேமதாச. சர்வதேச நாணய நிதியத்தை சுட்டிக்காட்டி ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல் கள நிலவரம் தொடர்பில் தமிழ் பொது வேட்பாளருடன் முக்கிய கலந்துரையாடலில் மாவை. ரணில் ஆட்சிக்கு வராவிட்டால் பெட்ரோலின் விலை 3000 ரூபாவை கடந்திருக்கும், கிழக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. யாழில் தமிழ் பொது வேட்பாளர் கூட்டத்தில் ஓரங்கட்டப்பட்ட அரசியல் கட்சிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக விசேட அறிக்கையொன்றை இன்று இலங்கை தமிழரசு கட்சி வெளியிட்டுள்ளது.
வவுனியாவில் வைத்து வெளியிடப்படவுள்ள குறித்த விசேட அறிக்கையை கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam மற்றும் நிர்வாக செயலாளர் சேவியர் குருநாயகம் ஆகியோர் கூட்டிணைந்து யாழ் மார்ட்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் வைத்து நேற்று முன்தினம் தயாரித்துள்ளனர். இதுகுறித்து மாவை சேனாதிராசா தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சி தற்போது ஜனாதிபதி வேட்பாளர்களில் ஒருவரான சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளது. எனினும் கட்சிக்குள் பல்வேறுபட்ட நிலைப்பாடுகள் காணப்படுவதன் காரணத்தினால் நாம் எமது மக்களை தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. அதற்காகவே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளோம் என்றார். முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை வவுனியாவில் கூடிய இலங்கை தமிழரசு கட்சி தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஆராய்ந்து அறிக்கை அளிக்குமாறு சேனாதிராஜா மற்றும் CVK Sivagnanam ஆகியோரிடம் கேட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த இருவரும் யாழில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் கூடி உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக நீண்ட நேர ஆய்வுகள் நடத்தப்பட்டதன் பின்னர் இறுதி அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து அவருடன் இணைந்து கொண்டனர்.
தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அனுஷ விமலவீர, தேசிய மக்கள் சக்தியின் குண்டசாலை தொகுதி அமைப்பாளர் சிசிரகுமார செம்புவத்த மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் விவகார செயலாளர் OK Nawaz ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து அவருடன் இணைந்து கொண்டனர். கண்டியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ரணிலால் இயலும் என்ற துணைப்பொருளிலான பிரச்சார கூட்டத்திலேயே மேற்படி மூவரும் ரணிலுடன் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் கைது செய்யப்படுவார்கள். இது எனது அரசாட்சியில் நிறைவேற்றப்படும் என சஜித் பிரேமதாஸ் உறுதியளித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட தொகுதி பிரதேச கிராமிய குழு உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞர் அணி, மகளிர் அணியுடனான விசேட கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது. களுதாவளை விளையாட்டு மைதானத்துக்கு ஹெலிகாப்டர் மூலம் வருகை தந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மற்றும் களுதாவளை கிராமிய குழு தலைவர் பார்த்தீபன் வரவேற்று பின்னர் களுதாவளை கல்லடி பிள்ளையார் ஆலயத்திலும் வழிபாட்டில் ஈடுபட்டனர். பின்னர் களுவாஞ்சிக்குடியில் இந்த விசேட சந்திப்பானது இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பாக மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர் பிரச்சினைக்கான தேர்வினையும் அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கான தேர்வினையும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான பிரதான சூத்திரதாரியினையும் அதனோடு தொடர்புடைய சகலரையும் கைது செய்து நீதியை நிலைநாட்டுவதோடு பிள்ளையான் போன்ற கொலையாளிகளும் கைது செய்ய வேண்டும் எனவும் வாகரை இல்மனை அகழ்வுடன் தொடர்புடைய காடை திருடர்கள், சட்டவிரோத மணல் கடத்தல்கார கும்பல் உட்பட பல கள்வர்கள் மட்டக்களப்பில் இருந்து அகற்றப்பட வேண்டும் எனவும் இவ்வாறான விசமிகள் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தார்.
இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தான் அதிகூடிய அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். கடந்த காலத்திலே முடிவடைவாமல் இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கிறார். அத்தோடு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சியிலே கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களை இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியும் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கின்றார். அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும், நான் உறுதியாக சிங்களத்தை சொன்ன விடயம், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் தெரிவிக்கிறேன். அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்குவோம், அதுக்கான வாக்குறுதியை தருகிறோம் என்ற செய்தியை சொல்லி அவரை நாங்கள் வழியனுப்பி வைப்போம்.
ஒன்றிணைந்த நாட்டிற்குள் தமிழர்களுக்கான அதிகார பகிர்வினை குறுகிய காலத்திற்குள் மாகாண சபை ஊடாக வழங்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் யாழில் மீண்டும் வாக்குறுதி வழங்கியுள்ளார்.
அண்மை காலமாக இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டிருந்த முரண்பாடுகள் மேலும் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் நேற்றைய கூட்டத்தில் முதன்முறையாக எம்.ஏ. சுமந்திரன் சஜித்தின் பிரச்சார மேடையில் பிரசன்னமாகியிருந்தார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பரப்புரை கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இதில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் உத்தியோகபூர்வமாக தேர்தல் மேடையில் ஏறி ஆதரவினை உறுதிப்படுத்தியிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி.வி.கே. சிவஞானம் ஆகியோர் மேடையேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட தேர்தல் பரப்புரை கூட்டமானது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் செல்லமுத்து விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராதாகிருஷ்ணன், பேராசிரியர் ஜி.எல். பீரிஸ், ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷ், ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளின் அமைப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது எம்.ஏ. சுமந்திரனால் வெளியிடப்பட்ட சுமந்திரம் பத்திரிகை எதிர்க்கட்சித் தலைவரிடம் நேற்று மேடையில் வைத்து கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கருத்து தெரிவித்த சஜித் பிரேமதாஸ், ஒன்றிணைந்த நாட்டிற்குள் அதிகார பகிர்வுக்காக குறுகிய காலத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்துவோம். மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை மத்திய அரசு எடுத்துக் கொள்ளக்கூடாது. அதோடு வடகிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாட்டை நடாத்த உள்ளோம். வடகிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொண்டவர்களும் இடமில்லை. விசேட வரங்களையும் வரப்பிரசாதங்களையும் பெற்றுக் கொண்டவர்களும் நம்மோடு இல்லை. இன, மத, குல, கட்சி பேதங்களின்றி நாட்டை கட்டியெழுப்புவதற்காக இணைந்து கொண்டவர்களே எம்மோடு இருக்கின்றார்கள். வடகிழக்கு பிரதேசத்தில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இடம்பெயர்ந்த மக்களுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்போம். நல்லிணக்க செயற்பாடுகளின் ஊடாகவே பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும். தொடர்ந்து மலரிக் கொண்டிருக்கின்ற பிரச்சனையை தீர்க்காமல் வைத்திருக்க முடியாது. அது நாட்டின் ஐக்கியத்தை பாதிக்கின்றமையினால் நல்லிணக்கத்தை மையப்படுத்தி இளைஞர்களை வலுப்படுத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்றும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்பட்ட மக்களின் எதிர்ப்பை வன்முறையாக மாற்றுவதற்கு ஜேவிபியினரை வழி செய்தனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.பி. திசாநாயக்க தெரிவித்தார்.
நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா என்ற வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எஸ்.பி. திசநாயக்க இதனை தெரிவித்தார். இவ்விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுரகுமார திசுநாயக்க விவசாய அமைச்சை ஏற்ற காலத்திலிருந்து அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. நாட்டு மக்கள் 2022இல் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் வீதியில் அல்லல்பட்ட வேளையில் அரசுக்கு எதிராக ஏற்பட்ட மக்களின் எதிர்ப்பை வன்முறையாக மாற்றுவதற்கும் JVPயினரை வழி செய்தனர். ஆனால் நாட்டை ஏற்கச் சொன்ன போது சஜித்தும் அனுரவும் ஒளிந்து கொண்டார்கள். இன்று ஐக்கிய மக்கள் சக்தி, சுதந்திர கட்சி, முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற பல கட்சிகளின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்டுள்ளார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா நேரில் சென்று சந்தித்து பேசியுள்ளார்.
இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதன்போது EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் ஆகியோரும் பிரசன்னமாகியிருந்தனர். மேற்படி சந்திப்பில் தற்போதைய தேர்தல் கள நிலவரம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது என்று தெரியவந்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அன்று நாட்டை பொறுப்பேற்க வரவில்லை என்றால் பெட்ரோலின் விலை 3000 ரூபாவை கடந்திருக்கும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்றைய தினம் நுவரெலியாவில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் கூறியதாவது, 2021, 2022ஆம் ஆண்டுகளில் இலங்கை கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருந்த காலகட்டமாகும். யுத்தத்தின் போது கூட இத்தகைய நெருக்கடிகளை இலங்கை எதிர்கொண்டிருக்கவில்லை. நாட்டை பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு செல்ல எவராவது வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் ஒருவரும் வரவில்லை. ரணில் விக்ரமசிங்கே அன்று நாட்டை பொறுப்பேற்க வரவில்லை என்றால் இன்று எரிவாயுவின் விலை 20,000 கடந்திருக்கும். அரிசியின் விலை 1000 ரூபாவையும் பெட்ரோலின் விலை 3000 ரூபாவையும் கடந்திருக்கும். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்ற பின்னர் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்களின் விலைகள் படிப்படியாக குறைந்தன. தற்போது நாடு இக்கட்டான நிலையை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் தருணத்தில் அனைவரும் ஆட்சியை பொறுப்பேற்க முன் வருகின்றனர். நாட்டை மீட்டெடுத்த தலைவருடன் அடுத்த 5 ஆண்டுகளும் பயணித்தால் நாடு முன்னோக்கி நகரும். 1988ஆம் ஆண்டு JR ஜெயவர்தனவின் காலத்தில் மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் முயற்சியால் மலையக மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் தவறான கருத்துக்களை பரிமாறி வருகின்றனர். மலையக மக்களுக்காக பல அபிவிருத்தி திட்டங்களை செய்தவரே ரணில் விக்ரமசிங்க. வீடமைப்பு திட்டங்களை கொண்டு வந்தார். பிரதேச செயலகங்கள் மற்றும் புதிய பிரதேச சபைகளை உருவாக்கினார். எனவே ஜனாதிபதியின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது மக்களின் பொறுப்பாகும். ஜனாதிபதிக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து இலங்கை தொழில் காங்கிரஸ் பின்வாங்குமா என அண்மைய நாட்களாக கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. ஆனால் இலங்கை தொழில் காங்கிரஸ் ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவில் இருந்து பின்வாங்காது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைப்பதே இலங்கை தொழில் காங்கிரசின் பிரதான கடமை. ஜனாதிபதியின் வெற்றிக்காக நாங்கள் முன்னின்று செயற்படுவோம் என்றும் தெரிவித்தார்.
அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் சீருடை, பாடப்புத்தகம் என அனைத்தும் இப்போதே தயாராகிவிட்டன என்று உத்தரவாதம் தரலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025 ஜனவரி 2ஆம் தேதி பாடசாலை தவணை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மூன்றாவது தவணை 2 வாரங்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஜனவரி 20ஆம் தேதி முதல் தவணை ஆரம்பமாக உள்ளது. அந்நிலையில் உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர பரீட்சை பெறுபேறுகளும் இன்னும் 2 வாரங்களில் வெளியிடப்படும் என்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.